கைத்தல நீரை கண்ணி அப்பமோட்டாவல் போரி, கைத்தல நீரை கண்ணி அப்பமோட்டாவல் போரி, கப்பிய கரிமுகா அடிபேணி.
அடாடா ஏன் அடாடா ஏன் இப்படி கத்துறீங்க?
கத்துறனா பாட்டு பாடுறேன்.
ஓ, பாட்டா இது? பேஷ் பேஷ். சரி, அவசரமா எங்க கிளம்பி போறீங்க?
இன்னைக்கு கோயிலுக்கு போறேன், பிள்ளையார் கோயிலுக்கு. பொறி உருண்டை கொடுப்பாங்க, வாங்கி திங்கிறதுக்காக போயிட்டு இருக்கான்.
பொறி திங்க தான் கோயில் போறீங்களா? சாமி கும்பிட இல்ல. சரி சரி, ஏதோ பாட்டுன்னு சொன்னீங்களே, அது இன்னொரு தடவை பாடுங்க.
பாட்டா? கைத்தல நீரை கண்ணி அப்பமோட்டாவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி, கைத்தல நீரை கண்ணி.
இருங்க இருங்க இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க? பொறி எங்க போயிட போகுது? எல்லாம் கொடுப்பாங்க, வச்சிருப்பாங்க. சரி, பொறுமையா பாடுங்க.
பொறுமையா பண்ணுமா?
ம்,
கைத்தல நீரை கண்ணி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி, கைத்தல நிறை கண்ணி அப்பமோடவல் பொறி கைத்தல.
ஒரு நிமிஷம் இருங்க, இதோ வரேன்,
என்ன அது, எங்க போறப்ப?
இதோ வரேன் இருங்க. இந்தாங்க, எனக்கும் சேர்த்து பொறி வாங்கிட்டு வாங்க.
என்ன அது? உனக்கு பொறி வாங்கிட்டு வரேன், அதுக்கு ஏன் டவல் கொண்டாந்து கொடுக்குற?
டவல்ல வாங்கினா தானே டவல் பொறி.
ஆ
அப்பமோ டவல் பொறின்னு தானே பாடினீங்க.
அம்மணி, அப்பமோ டபுள் பொறி, டபுள் பொறி வேட்டி பொறின்னுட்டு அப்பமோடு அவல் பொறி அப்படின்னு பிரிச்சு படிக்கணும். இன்னைக்கு கோயில்ல, இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி பிள்ளையார் கோயில்ல போனாக்கா சுண்டக்கடலை கொடுப்பாங்க, பொறி கொடுப்பாங்க, அப்பம் கொடுப்பாங்க, எல்லாம் வாங்கி சாப்பிடணும். நம்ம
இருங்க இருங்க இருங்க, கட கட கடன்னு பேசாதீங்க, புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு சங்கடமா இருக்கு.
புரிஞ்சுக்க சங்கடமா இருக்கா? இன்னைக்கு பிள்ளையார் கோயில்ல சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தியை பத்தி விளக்கமா சொல்றேன், அப்படி ஓரமா உட்காந்து கேளுங்க அம்மணி.
ஏன் நடுப்புற உட்காந்தா சொல்ல மாட்டீங்களா?
ஏம்மா தாயே, நீ தலையில வேணாலும் உட்காந்து கேளு, நான் சொல்றேன்.
சரி சரி சொல்லுங்க.
அம்மணி, அமாவாசைன்னு ஒரு திதி, பௌர்ணமின்னு ஒரு திதி. அமாவாசை அன்னைக்கு நிலவு நமக்கு சொந்தமா தெரியாது. அதுக்கு மறுநாள் பிரதமைன்னு பேர். பிரதம அப்படின்னா முதன்மைன்னு அர்த்தம். ஆக ஒன்னாவது நாள் பிரதமை. அதை தான் பாட்டி முகம்னு கிராமத்துல சொல்லுவாங்க. பிரதமை மருவிதான் பாட்டி முகமாச்சு. அது பாட்டி முகம்ல பிரதமை. ரெண்டாவது நாள் துதியை, தோ என்றால் ரெண்டு. மூன்றாவது நாள் திருதியை, த்ரீன்னா மூணு. நாலாவது நாள் சதுர்த்தி, சதுர் என்றால் நான்கு, சதுர்வேதம் நான்கு வேதங்கள். அஞ்சாவது நாள் பஞ்சமி, அப்புறம் சஷ்டி, சப்தமி, அஷ் அஷ்டமி, நவமின்னு அப்படி போயிட்டு இருக்கும். பதினாலாவது நாள் சதுர்த்தசி. சதுர்னா நாலு, தசம்னா பத்து, நாலும் பத்தும் பதினாலு. அடுத்த நாள் பதினஞ்சு. அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த பதினைந்து, அந்த நாள் பௌர்ணமி. இப்போ அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரையிலே நிலவு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் தெரிந்து, அதாவது வளர்ந்து பிரகாசமாக இருக்கிறது. எனவே இதற்கு வளர்பிறை அல்லது சுக்லபட்சம் என்று பெயர். சுக்லம்னா வெண்மை, பிரகாசம்னு பேரு. பட்சம்னா பதினஞ்சு நாள். அதனால சந்திர பிரகாச பதினைந்து அப்படின்னு அதுக்கு பேர். இது இருக்கட்டும். பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை. அதே மாதிரி துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி அப்படி போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி பதினாலாவது நாள் சதுர்த்தசி, அடுத்தபடியா அமாவாசை. அப்ப பௌர்ணமியிலேருந்து அமாவாசை வரைக்கும் சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து, அதாவது நமக்கு வெளியில தெரியல, அவ்வளவுதான், அப்படியே மறைந்து அமாவாசை அன்னைக்கு சந்திரன் வெளியில சுத்தமா தெரியாது. அதனால அதுக்கு என்ன பேருன்னா இருண்ட காலம், அது வந்து இருள், கருப்பு. அதனால கிருஷ்ணபட்சம் அல்லது தேய்பிறை அப்படின்னு அதுக்கு பேரு. இப்போ ரெண்டு விஷயம் சொல்றேன். ஒண்ணு வளர்பிறை சதுர்த்தி, சுக்லபட்ச சதுர்த்தி. இன்னொன்னு தேய்பிறை சதுர்த்தி, அதாவது கிருஷ்ணபட்ச சதுர்த்தி. இந்த ரெண்டு சதுர்த்தியுமே விநாயக பெருமானை வணங்குவதற்கு ஏற்ற நாள்கள் தான். இந்த ரெண்டுல எது பெட்டர் அதை நம்ம பார்க்கணும். தேய்பிறை சதுர்த்தி இருக்கே, அதாவது கிருஷ்ணபட்ச சதுர்த்தி, அதுதான் விநாயகரை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாள். அதனால அதுக்கு சங்கடஹர சதுர்த்தி என்று பெயர். இதை ஏன் நம்ம சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்றோம்னா அதுல ஒரு காரணம் இருக்கு, அதுக்கு ஒரு புராண கதையும் இருக்கு. சந்திரன் இருக்கானே, அவன் பிரகாசமானவன், நல்ல வட்ட வடிவமானவன், பிரகாசமா இருக்கும், ஒளிமயமா இருப்பான். திரைப்பட பாடல்கள்லாம் அது மாதிரி தான் பாடுவாங்க. நம்ம எம்கேடி பா கூட பாகவதர் கூட பாடி இருக்கிறாரே, வதனமோ சந்திர பிம்பமோ, வதனமோ சந்திர பிம்பமோ. தன்னுடைய மனைவியோட முகத்தை, சாரி, மனைவியை எங்க பாட போற, தன்னுடைய காதலியோட முகத்தை வட்டமா இருக்கு, பிரகாசமா இருக்கு அப்படிங்கிறதுக்காக வர்ணிச்சு பாடுவார். அப்ப சந்திரன் அழகா இருப்பார், பொலிவுடன் இருப்பார், பிரகாசமா இருப்பார். அதனால சந்திரனுக்கு ஒரு அகந்தை உண்டு, தான் தான் ரொம்ப அழகானவன். ஒரு நாள் விநாயகர் கைலாயத்துல பூதகணங்களோடு விளையாடி கொண்டிருக்கிறார். அப்போது சந்திரன் அந்த பக்கமாக வருகிறார். விநாயகரை பார்க்கிறார். பெரிய தொந்தி, குண்டான உடம்பு உடம்பு ஒரு நீட்ட தும்பிக்கை, இதையெல்லாம் பார்த்த உடனே டக்குன்னு சிரிச்சுடுறார், கிழுக்குன்னு சிரிச்சிடுறார். அவரை வேணும்னு அவரை கேலி பண்ணணும், கிண்டல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சிரிக்கல, அவரை அறியாம சிரிக்கிறார், அவ்வளவுதான். இப்படி சிரிச்ச உடனே விநாயகருக்கு கோபம் வந்துடுது. அவர் என்ன பண்றார், என்னை பார்த்து கேலி செய்தாய், ஆகவே உன்னுடைய பிரகாசம் மங்கி போக கடவது அப்படின்னால சந்திரனுக்கு பிரகாசம் குறைஞ்சு போச்சு. உடனே உயிர்கள்லாம் கஷ்டப்படுது, எல்லாம் போய் இறைவன்ட்ட முறையிடுகின்றன. விநாயகர் பெருமானை பார்த்து சந்திரன் தவம் பண்றார், என்னை மன்னிச்சிரு பெருமானே அப்படின்னு சொல்லி தவம் பண்றார். விநாயகர் மனம் குளிர்ந்து அவருடைய சாபத்தை நீக்குகிறார். அந்த நாள் எது அப்படின்னா தேய்பிறை சதுர்த்தி நாள். அதனாலதான் அந்த நாளை சங்கடஹர சதுர்த்தி என்று சொல்லுகிறோம். சங்கடம் என்றால் கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல, சங்கடம் என்றால் கஷ்டம் இல்லை, கஷ்டம் வேற, சங்கடம் வேற. சங்கடம்னா ஒரு இடையூறு, ஒரு தடை, அவ்வளவுதான்.
ஹர அப்படின்னா அழிக்கிறது, சதுர்த்தி. அப்போ கஷ்டம்னா என்ன? கஷ்டம்னா துன்பம். அது பெரிய விஷயம். நம் நாம் தெரிந்தே வேண்டுமென்றே யாருக்கேனும் தொந்தரவு செய்து யாரையேனும் யாருக்கேனும் தீங்கு செய்தால் அதன் பலனை நாம் மீண்டும் அனுபவித்தே ஆக வேண்டும். அதில் சந்தேகமே இல்லை. இதுக்காக நாம கங்கையில போய் மூழ்கி எழுந்தாலும் சரி, காசியில பகவானை பார்த்து கும்பிட்டாலும் சரி, அந்த தீங்கு செய்ததன் பலனை நாம் அனுபவித்துத்தான் ஆகணும். வேண்டுமானால் அதற்கு ஒரு சமாதானம் தேடிக்கொள்ளலாம். அது வேற ஒரு எபிசோடா நம்ம பார்க்கலாம். ஆனா சங்கடம்னா என்னன்னு கேட்டா ஒரு இடையூறு, அவ்வளவுதான். நம்மை அறியாமல், நமக்கு தெரியாமல் ஏதேனும் ஒரு தீங்கு மற்றவர்கள் செய்து விட்டார். உதாரணம் ஒன்று சொல்றேனே, இப்போ பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கேன், காலைல ஷூ போட்டிருக்கேன், பின்னாடி நிற்கிறவரை நான் நின்றுட்டு இருக்கிறேன்னா பின்னாடி நிற்கிறவரை என்ன அறியாம மிதிச்சுட்டேன், காலை மிதிச்சுட்டேன். உடனே அவர் என்னய்யா அப்படிங்கிறார். உடனே நான் என்ன சொல்லுவேன்? சிவ சிவ கோச்சிக்காதீங்க, சாரி அப்படின்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. ஆனா ஏய்யா ஒழுங்கா நிக்கல நீ, நான் கால் போட்டு எடுத்துங்கிற அப்படின்னு சொன்னா அவர் திட்டுவார். அவர் மனசு வேதனைப்படும். அந்த வேதனையின் காரணமாக எனக்கு ஒரு இடையூறு கண்டிப்பாக ஏற்படும். எப்படி ஒரு உதாரணம் சொல்றேன். பஸ்ஸை விட்டு இறங்கி வரேன், வீட்டுக்கு வர்றேன், உள்ள வரும்போது நிலையில இடிச்சுக்கலாம். நிலையில இடிச்சுக்கிட்டோம்னா அது அவ்வளவுதான், அந்த நேரத்தோட சரியா போச்சு அந்த இடையூறு, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ அவ்வளவுதான் ஒழிஞ்சு இது மிகப்பெரிய கஷ்டம்லாம் இல்லை. அதனால நம்மை அறியாமல் நாம் செய்யக்கூடிய சில தீங்குகளுக்கு ஒரு பரிகாரம் அது எது என்றால், அது அது சங்கடத்தை தீர்த்து கொள்வதற்கான பரிகாரம் எது என்றால் விநாயகரை வழிபடுவது. விநாயகரை வழிபடுவதுன்னா எப்போ? இந்த சங்கடகர சதுர்த்தி நாளன்று கோயிலுக்கு சென்று வழிபடணும். சரி, எப்ப வேணாலும் போகலாமா? காலையில் எட்டு மணிக்கு, பத்து மணிக்கு, மத்தியானம் ஒரு மணிக்கு, நமக்கு இஷ்டப்பட்ட நேரத்துல எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப. அப்படிலாம் செய்யக்கூடாது. சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கு முழுமையாக உபவாசம் இருக்க முடிந்தால் இருக்கலாம். இல்லையெனில் சாதாரணமாக உயிர்கொலை செய்யாமல், இது ரொம்ப முக்கியம், உயிர்கொலை செய்யாமல் ஒரு நோன்பு இருந்து சாயங்காலம், சாயும் காலம், பொழுது சாயும் காலம், அதாவது சூரியன் மறைகின்ற நேரம், நிலவு உதிக்கின்ற நேரம், அந்த நேரத்தில் விநாயகரை பார்த்து வழிபட்டு வெளியில வந்து, ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இதை கவனிக்கணும். வெளியில வந்து சந்திரனை பார்த்து நாம் வணங்க வேண்டும். ஏன்னா சந்திரனுக்கு சாபம் நீங்கியது அந்த நேரம். அப்போதான் விநாயகர் அவருடைய கஷ்டத்தை, சங்கடத்தை நீக்கினார், சங்கடத்தை நீக்கினார். அதனால சந்திரனை பார்த்து வழிபட வேண்டும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், ஜோதிட ரீதியாக பார்த்தால் சந்திரனுக்கு மனோகாரகன் என்று பெயர். மனோகாரகன் என்றால் மனதோடு சம்பந்தப்பட்டவன் அர்த்தம். சந்தோஷமா இருக்கிறது, கோபமா இருக்கிறது, சிடுசிடுன்னு இருக்கிறது, எல்லாத்துக்கும் காரணம் சந்திரனுடைய பயணம் எப்படி இருக்கோ அதை பொறுத்ததுதான். சில பேர் கூட கொஞ்சம் மனநிலை சரியில்லாதவர்கள் இருப்பாங்க. லூனாட்டிக் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க.
லூனாட்டிக்னா லேசான கிறுக்கு, லேசான பைத்தியம், அதுக்கு லூனாட்டிக் அப்படின்னு பேரு. லூனார் அப்படின்னா அது சந்திரன். இங்கிலீஷ்காரனே ஒத்துக்கிறான் பாருங்க, லூனாட்டிக், லூனார்னா சந்திரன். அப்போ மனம் நிலை பாதிக்கப்பட்டு விட்டால் அவனை லூனாட்டிக்னு சொல்றோம்ல. ஆனால் மனநிலை நன்றாக இருக்க வேண்டும், பாதிக்கப்படாமல் நன்றாக இருக்க வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த சந்திரன் உதிக்கின்ற நேரத்தில் விநாயகரை வழிபட்டு விட்டு வெளியில் வந்து சந்திரனை பார்த்து தரிசனம் செய்ய வேண்டும், வேண்டிக் கொள்ளுதல் வேண்டும். இது ரொம்ப முக்கியம். இது எப்போ? தேய்பிறை சதுர்த்தி, அதாவது கிருஷ்ணபட்ச சதுர்த்தியில். சரி, இன்னொன்று வளர்பிறை சதுர்த்தி. வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகரை வணங்குகிறோம். அவரோடு கூட இன்னொருவரையும் வணங்கலாம். இது ரொம்ப பேருக்கு தெரியாது, நல்லா கவனிச்சுங்க. வளர்பிறை சதுர்த்தி இருக்கிறதே, சுக்லபட்ச சதுர்த்தி, அது தர்மராஜனுக்கு உகந்தது, அதாவது யம தர்மராஜனுக்கு உகந்தது. அன்றைக்கு யமனை வழிபட வேண்டும். என்னங்க இது, யமனை போய் எப்படிங்க வழிபடுறது கேட்கலாம். இது ரொம்ப சிம்பிள், ஒன்றும் கஷ்டமே இல்லை. நம்ம நன்னிலம் தாலுக்கா ஸ்ரீவாஞ்சியம் ஊர்ல திருத்தலத்துல ஸ்ரீ வாஞ்சிநாதர் ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்துல தென்கிழக்கு பக்கம்னு நினைக்கிறேன், அங்க யம தர்மராஜனுக்கு தனி சன்னதி இருக்கு. வளர்பிறை சதுர்த்தி நாளில் யம தர்மனை அந்த இடத்துக்கு போய் தரிசனம் பண்ண வேண்டியது தானே. சரி, இப்போ தரிசனம் செய்யணும்னா எப்போ தரிசனம் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். இப்போ யம தர்மராஜனை எதுக்கு தரிசனம் பண்ணணுங்கிறதே நம்ம ஒரு கேள்வி வரும். மனதைரியம் வேண்டுவோர், எதிரிகளை சமாளிக்க வேண்டிய திறன் வேண்டுவோர், போர் திறம் வேண்டுவோர், எதிரிகள் நம்மை பார்த்து அஞ்ச வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த வளர்பிறை சதுர்த்தி நாளில் ஸ்ரீவாஞ்சியம் சென்று யமதர்மராஜனை அந்த சாயங்கால பொழுதிலே வணங்கி வழிபட்டால் நிச்சயமாக அந்த சதுர்த்திக்கான அந்த வழிபாட்டிற்கான பலனை அவர் நமக்கு அருளுவார். இது உங்களுக்கு புதிய விஷயமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆகவே வளர்பிறை சதுர்த்தியானாலும் தேய்பிறை சதுர்த்தியானாலும் இறைவனை வழிபட வேண்டும். முக்கியமாக சங்கடஹர சதுர்த்தி அன்றைக்கு சாயும் கால பொழுதிலே விநாயகரை வழிபட்டு எல்லா நலனையும் நாம் பெறுவோமாக என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.